வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் எயித்து முடித்தவங்க tenth, twelfth, I T I, diploma, B E and Any degree முடித்தவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். Gender male only. Age limit பதினெட்டு வயசு மேலே முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் உள்ளவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் ஒரு ரெண்டு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இந்த ஃபீல்டில் குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். First one welder, second one helper. இந்த பொசிஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரரூபா இருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். டூ ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா நாற்பத்தோராயிரத்தி அறநூறுவா வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். இந்த ஃபீல்டில் வெல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் கேட்டகரியில் ஒர்க் பண்ணுவீங்க. இதற்கான மாத சம்பளம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இதை தவிர வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கம்பெனிஷிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பே பண்ணிடுவாங்க. பேலன்ஸ் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்பில் மேக்ஸிமம் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வெல்டர் டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.